அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது அப்படின்னு பொது உடைமை சித்தாந்தத்தின் தந்தை கார்ல் மார்க்ஸ் அவர்கள் சொன்ன பொன்மொழி அது. அந்த பொன்மொழியின் அடிப்படையில் நான் தினம் ஒரு பயனுள்ள தகவலை தொகுத்து வழங்கி வரேன். என்னுடைய தகவலானது இன்றைய இளைஞர்களுக்கு, குறிப்பாக போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இருக்கும். எனவே என்னுடைய தகவலை நீங்கள் பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பது சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஜூலை 10ஆம் தேதி. ஜூலை 10ஆம் தேதி வந்து 1806ஆம் ஆண்டில் ஜூலை 10ஆம் தேதியில் முதல் இந்திய சுதந்திர போர், அதாவது வேலூர் சிப்பாய் கிளர்ச்சி நடைபெற்ற தினம் இன்று. இப்போ இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டம் எதுன்னு பார்த்தோம்னா 1806 ஜூலை 10ஆம் தேதி நடைபெற்ற இந்த வேலூர் சிப்பாய் புரட்சி தான் முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு. அதாவது 1857ஆம் ஆண்டில் நடந்த சிப்பாய் கலகம். இது எங்கே நடந்தது அப்படின்னா நார்த் இந்தியாவில் நடைபெற்றுச்சு. அதனுடைய தலைவர் யார் அப்படின்னா மங்கள் பாண்டே அப்படின்னு. இப்போ ரெண்டு புரட்சிக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது வேலூர் சிப்பாய் புரட்சி இதுக்கும் 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற புரட்சிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அந்த ஒற்றுமை என்ன அப்படின்னா, ரெண்டுமே வந்து மதத்தின் அடிப்படையில், அதாவது ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் இருக்கும்போது நமது இந்திய தேசத்தில் நம்மளுடைய மத அடையாளங்களை, அதாவது திருநீர் பூசுறது, கயிறு கட்டுறது, மீசை வச்சுக்கிறது, தாடி வச்சுக்கிறது, இந்த மாதிரி மத அடையாளங்களெல்லாம் அழிச்சிட்டு அவங்க சொல்கிற மாதிரி பேண்ட்டு சட்டை போட்டுக்கிட்டு, அதாவது பிரிட்டிஷ் படை என்ன சொல்லுதோ அதன்படி அவங்க எப்படி ஆங்கிலேய படையில் அந்த பிரிட்டிஷ் இராணுவ வீரர்கள் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி நமது இந்திய வீரர்களை இருக்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. அதனால் தோல் பொருட்களை, அதாவது தோலால் செய்யப்பட்ட தொப்பி, அந்த துப்பாக்கி உறைகள், இதெல்லாம் வந்து கட்டாயப்படுத்தி கொடுக்குறாங்க. ஏன்னா தோலால் செய்யப்பட்ட உரைகளை இங்கே இருக்கிற இந்துக்களும் முஸ்லீம்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் பேசிக்கலியாக கிறிஸ்தவர்கள், மதத்தை, நம்மளுடைய மத அடையாளத்தை அழிப்பதற்காக தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தோல் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவும், மீசை வைக்கக்கூடாது, தாடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, திருநீர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம மத அடையாளத்தை அழிச்சிட்டு கிறிஸ்தவ மதத்தை இவங்க புகுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு புரட்சிக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை இதுதான். அதனால் இந்த மத அடையாளங்களை நாங்கள் அழிக்க மாட்டோம், தோல் பொருட்களை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு புரட்சியும் ஏற்பட்டுச்சு. இப்போ 1806ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் தேதி நடைபெற்ற வேலூர் சிப்பாய் புரட்சிக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, மைசூர் புலி என்று அழைக்கப்படும் திப்பு சுல்தான் அவர்களை வந்து வேலூர் கோட்டையில் சிறை வச்சிருந்தாங்க. அவங்களுடைய வாரிசுகளை, அதாவது திப்பு சுல்தான் அவர்களுடைய வாரிசு, அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், இவங்களை எல்லாமே வேலூர் கோட்டையில் தான் சிறை வச்சுருந்தாங்க. அந்த சமயத்தில் ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து இவர் திப்பு சுல்தான் வந்து புரட்சி செய்கிறாரு, அதாவது போர் புரிகிறாரு. அந்த டைமில் தான் அவர் திப்பு சுல்தான் கைது செய்யப்பட்டு இந்த சிறையில் அடைக்கப்பட்டார், தூக்கிலிடப்பட்டார். அதன் பிறகு அவங்களுடைய வாரிசுகள் இந்த சிப்பாய் புரட்சிக்கு, அதாவது வேலூர் சிப்பாய் புரட்சிக்கு மறைமுகமாக இந்த இந்துக்கள் மற்றும் இங்கே இருக்கிற முஸ்லீம்கள் வந்து இந்திய விடுதலைக்காக இந்த புரட்சியை ஏற்படுத்துகிறாங்க 1806ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் தேதி. இப்போ இந்த புரட்சியில் பல வகைகள் இருக்குது. இப்போ நம்ம வழக்கத்தில் இருக்கிற புரட்சிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர் யாருன்னா, நம்ம தமிழ்நாட்டில், அதாவது பாண்டிச்சேரியில் பிறந்தவர். தமிழை தன் உயிரை போல நேசித்தவர். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஓடப்பராய் இருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவார் உணரப்பா நீ அப்படிங்கிறாரு. அதனால தான் அவர் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இப்போ புரட்சின்னு அந்த வார்த்தை எங்கிருந்து வந்ததுன்னா, அது வந்து ஒரு லத்தீன் சொல். லத்தீனில் ரெவல்யூஷனோ அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து உருவான சொல்லு தான் ரெவல்யூஷன். அதாவது தமிழில் புரட்சிக்கு ஆங்கிலத்தில் வந்து ரெவல்யூஷன் அப்படின்னு பேர். இந்த ரெவல்யூஷனுங்கிற வார்த்தை லத்தீன்லேருந்து வந்த வார்த்தை, ரெவல்யூஷனோ அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது. ஒரு நிறுவன கட்டமைப்பில் உள்ள அடிப்படை மாற்றம், இதுதான் அந்த ரெவல்யூஷனோ அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தம். அதனால் இந்த ரெவல்யூஷனோ அப்படிங்கிற வார்த்தை ரெவல்யூஷனாக மாறிச்சு. இந்த ரெவல்யூஷனை பற்றி, அதாவது புரட்சியை பற்றி அரிஸ்டாட்டில் வந்து ரெண்டு விதமாக சொல்கிறார். ஒன்று வந்து அரசியல் அமைப்பிலிருந்து பூரணமாக மாறுவது, அதாவது என்டையர் சிஸ்டமத்தையும் மாற்றுறது பேர் புரட்சி அப்படிங்கிறார் அரிஸ்டாட்டில். என்டையர் சிஸ்டத்தை மாற்றுறதுக்கு பேர் புரட்சிங்கிறாரு. அதாவது ஒரு அரசியல் அமைப்பை முற்றிலுமாக பூரணமாக மாற்றுவதற்கு பேர் புரட்சிங்கிறாரு.
இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, இருக்கும் அரசியலமைப்பை திருத்துவது, அதாவது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறது, ஒரே மாதிரி போகாமல் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறது தான் இந்த புரட்சிக்கான அர்த்தம் அப்படிங்கிறாரு அரிஸ்டாட்டில், தத்துவ அறிஞர். புரட்சிகள் வந்து நம்ம நிறைய புரட்சிகள் சொல்லலாம். இப்போ ஒரு நாட்டின் என்னென்ன புரட்சிகள் ஏற்படுது அப்படின்னா, அரசியல் புரட்சி. ஒரு நாட்டின் அரசியல் அமைப்பை மாற்றுவதற்கு பேர் அரசியல் புரட்சி. இந்த அரசியல் புரட்சி வந்து உலக நாடுகளில் பெரும்பாலான நாடுகளில் நடந்துகிட்டு வருது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து கியூபா நாடு வந்து ஆங்கிலேய ஆதிக்கத்தின் கீழே இருந்தது. அப்போ பாடிஸ்டா அப்படிங்கிற மன்னரை எதிர்த்து அங்கே இருக்கிறவங்க, அதாவது தோழர் சேகுவேரா, அவருடைய நண்பர் பிடல் காஸ்ட்ரோ, இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த பாடிஸ்டா அப்படிங்கிற மன்னரின் ஆட்சியை எதிர்த்து தோழர் சேகுவேரா, அவருடைய நண்பர் பிடல் காஸ்ட்ரோ. இப்போ பிடல் காஸ்ட்ரோ தான் உலகில் அதிக ஆண்டுகள் பிரதமராக அதிபராக இருந்தவர். ஒரு நாட்டின் அதிபராக அதிக ஆண்டுகள் இருந்தவர் யார் அப்படின்னா அந்த கேள்விக்கான விடை பிடல் காஸ்ட்ரோ. இப்போ இது வந்து அரசியல் புரட்சி. அடுத்தது சமூக புரட்சி. சமூக புரட்சி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சமூகத்தில் பழைய பழக்க வழக்கங்களை, அதாவது பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையில். ஆனால் நம்ம இதில் தமிழ்நாட்டில், இந்தியாவில் அந்த மாதிரி கிடையாது. பேருக்கு தான் நம்ம வந்து பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்றோம். ஆனால் சமூக புரட்சிங்கிறது வந்து ஒரு சமூகத்தின் மாற்றத்தை குறிக்கின்ற சொல். இப்போ சமூக புரட்சின்னு பார்க்கும்போது இப்போ உடன்கட்டை சதி அப்படிங்கிற பழக்க வழக்கம் இருந்தது. அப்போ ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் ஒரு ஆண் இறந்த பிறகு பெண்ணை உடனே உயிரோடையே அந்த எரிக்கிற தகன மேடையில் போய் இவங்களும் உயிரோடையே போய் எரிச்சிக்கிற முறை இருந்தது. சதி அப்படிங்கிற பழக்க வழக்கம் அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ராஜாராம் மோகன் ராயும் அப்போ இருந்த ஆங்கிலேய ஆட்சி அதிகாரிகள் வந்து பெண்டிங் பிரபு வந்து அந்த முறையை ஒழிச்சார். அதனால் இது வந்து ஒரு சமூக புரட்சி. அடுத்தது பொருளாதார புரட்சி. பொருளாதார புரட்சின்னு பார்க்கும்போது ஒரு நாட்டின் முதுகெலும்பாக இருப்பது பொருளாதாரம். ஒரு நாட்டின் தொழில்துறையில், அதாவது உற்பத்தி முறையில், விவசாய இதில் எல்லாமே கொண்டு வர புரட்சி தான் பொருளாதார புரட்சி. இப்போ பொருளாதார புரட்சின்னு பார்க்கும்போது நிறைய ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு அதுதான் ஆதாரமாக இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா தொழில்நுட்ப புரட்சி. தொழில்நுட்ப புரட்சின்னா நம்ம டெக்னாலஜிஸு. இப்போ ஐரோப்பா கண்டத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப புரட்சி காரணமாக தான் நம்ம காரு, பைக்கு இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க. அறிவியல் கண்டுபிடிப்பு இதெல்லாம் வந்து தொழில்நுட்ப புரட்சியில் சேரும். அதனால் புரட்சியில் ஏகப்பட்ட புரட்சிகள் இருக்குது. அந்த வகையில் நம்ம புரட்சி கவிஞர்னு பாவேந்தர் பாரதிதாசனை சொல்கிறோம். அடுத்தது பார்த்தோம்னா புரட்சி தலைவர் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களை சொல்கிறோம். ஏன் அவர் நம்ம புரட்சி தலைவர் அப்படின்னு சொல்கிறோம்னா, அவருடைய படத்தில் எல்லா படத்துலையுமே பெரும்பாலும் சமூக மாற்றத்தை நோக்கிய கருத்துக்கள் தான் இருக்கும். குறிப்பாக குழந்தைகளை பார்த்து திருடாதே அப்படிம்பாரு, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளேம்பாரு, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளுடாம்பாரு. அது மட்டும் இல்லை, மதுரை வீரன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் ஏழையாக இருப்பவர் பணக்காரராக இருக்கிற அந்த அரசியை காதலிப்பார். அதனால் அவர் போய் தண்டிக்கப்படுவார், கண்டிக்கப்படுவார், மாறுகால் வாங்குவாங்க கடைசியாக. அந்த இதுக்கு எதுக்காக சொல்கிறேன்னா, ஆரம்ப இன்றைக்கி வந்து இன்றைய இயக்குநர்கள் நான் வந்து நசுக்கப்பட்டேன், பிதுக்கப்பட்டேன், ஒடுக்கப்பட்டேன்னு எடுக்கிறாங்க. இந்த புரட்சியை அன்றே ஆரம்பிச்சுக்கிறாரு. யார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மதுரை வீரன் அப்படிங்கிற திரைப்படத்தில் ஏழையாக இருக்கிற ஒருவர் பணக்காரராக இருக்கிற ஒரு பெண்ணை காதலிப்பது குற்றம் இல்லை அப்படிங்கிற புரட்சியை அன்றே விதைத்தார். அதுமில்ல, தன்னுடைய பாடல்களில் சமூக மாற்றத்திற்கான கருத்துக்களை, ஜாதி மத அடையாளங்களை இருக்கக்கூடாது, மனிதனை மனிதனாக நாம் நடத்த வேண்டும் அப்படின்னு தன்னுடைய படத்தில் முன்வைச்சார். அது மட்டும் இல்லை, ஒருத்தன் குடிப்பழக்கம் உள்ளவன், சிகரெட் பழக்கம் உள்ளவங்க எம்ஜிஆர் சொன்ன அந்த கருத்துக்களை அதை பார்த்துட்டு நான் இனிமேல் குடிக்க மாட்டேன், இனிமேல் சிகரெட்டோ தண்ணியோ குடிக்க மாட்டேன்னு தன்னுடைய பழக்கத்தை மாற்றிக்குவாங்க. இதுதான் புரட்சி. அதனால் புரட்சி சில பேர் பொதுவாக அவர் என்ன செஞ்சார், இந்த புரட்சி தலைவருங்கிற பட்டம் அவருக்கு பொருந்தாது அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. அந்த புரட்சி தலைவர் அப்படிங்கிற பட்டத்திற்கு இந்த உதாரணங்களெல்லாம் நான் சொல்கிறேன். அதனால் இது வந்து புரட்சி தலைவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்தது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரை சொல்கிறோம். ஏன் புரட்சி தலைவி அப்படின்னா, நிறைய தமிழ்நாட்டின் முதல் பெண் காவல் நிலையத்தை கொண்டு வந்தார். அதாவது இந்தியாவிலேயே பெண் கமாண்டோ படையை உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் மகளிர் காவல் நிலையம் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாங்க முதல்ல. இதை பேஸ் பண்ணி தான் இந்தியா ஃபுல்லாக மகளிர் காவல் நிலையத்தை உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தையின் இனிஷியல், அதாவது முதல் எழுத்து தந்தையின் பெயர் தான் இருந்தது. அப்படி இல்லாமல் தாயின் பெயரையும் இனிஷியலாக கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதனால் இது எல்லாமே வந்து புரட்சி தலைவர், ஒரு புரட்சி, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூக மாற்றத்திற்கான செயல்பாடுகளை தான் புரட்சிங்கிறோம். அந்த வகையில் தந்தை பெயரை இனிஷியலாக போட்ட இந்த சமூகத்தில் தாயின் பெயரையும் இனிஷியலாக போடலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதனால் புரட்சி தலைவி என்பதற்கு ஜெயலலிதா அவர்கள் மிகவும் பொருத்தமானவங்க. அடுத்தது பார்த்தோம்னா புரட்சி கலைஞர். புரட்சி கலைஞர் யாருன்னு சொன்னோம்னா கேப்டன் விஜயகாந்த் சொல்கிறோம். அவரும் அந்த பட்டத்திற்கு பொருத்தமானவர். ஏன்னா அவர் நடித்த படங்கள் எல்லாமே தமிழ் திரைப்படங்கள் தான். மற்ற நடிகர்களைப் போல் ஹிந்தி வேற்று மொழிகளில் நடிச்சுட்டு அவங்க வந்து ஹிந்தி பேசுவாங்க, நடிப்பாங்க. ஆனால் நம்ம ஹிந்தி கற்றுக்கூடாது அப்படின்னு முரண்பாடாக இருக்கும். அவங்க நடிப்பாங்க, பேசுவாங்க, நம்ம வந்து பேசக்கூடாது, ஹிந்தி கற்றுக்கூடாதுன்னு சொல்லி மற்ற மொழிகளில் அவங்க நடிச்சுட்டு தமிழ் மொழியிலையும் நடிப்பாங்க. ஆனால் புரட்சி கலைஞர் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் தமிழ் படத்தில் மட்டும்தான் நடிச்சுக்கிறார். ஒரு படம் கூட வேறு வேறு மொழியில் ஹிந்திலேயோ கன்னடத்துலேயோ தெலுங்குலேயோ அவர் இது நடிக்கலை. அதனால் புரட்சி கலைஞர் என்பதற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொருத்தமானவர். புரட்சியில் பல வகையான புரட்சிகள் இருக்குது. ஒரு கோடு வேடோடு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், இப்போ பால் உற்பத்தியை பெருக்கணும்னா அதற்கு பேர் வெண்மை புரட்சிம்பாங்க. அப்போ வெண்மை புரட்சிக்கு அப்படின்னா பால் உற்பத்தியை பெருக்குவதற்கு பேர் வெண்மை புரட்சி. இப்போ வர்கீஸ் குரியன் அவங்க வந்து குஜராத்தில் பால் உற்பத்தியை பெருக்கினார். அதனால் ஃபாதர் ஆஃப் ஒயிட் ரெவல்யூஷன் அப்படின்னு யாருன்னு கேட்டால், வெண்மை புரட்சியின் தந்தை யார் அப்படின்னு கேட்டால் வர்கீஸ் குரியன். அதனால் பால் உற்பத்திக்காக கோடு வேடு தான் வெண்மை புரட்சி. கொஷினில் டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சியில் கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் நான் சொல்கிற இந்த பாயிண்ட் ஆஃப் வேர்டில் நீங்கள் ஈஸியாக மனசில் வச்சுக்கோங்க. அதேமாதிரி பசுமை புரட்சின்னு சொல்கிறாங்க. பசுமை புரட்சிங்கிறது வந்து விவசாயத்தை மேம்படுத்துவதற்காக சொல்கிற புரட்சி பசுமை புரட்சி. இப்போ உலக அளவில் பசுமை புரட்சியின் தந்தை யார் அப்படின்னா நார்மன் போலக் அவர்கள். அதாவது அமெரிக்க நாட்டில் இருந்த அறிவியல் அறிஞர். அக்ரிகல்ச்சரில் அவருடைய பங்கு நிறைய இருக்குது. அதனால் green revolution, father of green revolution யார் அப்படின்னா நார்மன் போலக். இவர் வந்து அமெரிக்கா. அதற்காக நோபல் பரிசு அவர் வாங்கினார். நமது இந்தியாவில் பசுமை புரட்சியின் தந்தை யார் அப்படின்னா டாக்டர் MS Swaminathan. அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தவர், கும்பகோணத்தை பூர்வீகமாக கொண்டவர். அண்மையில் தான் இறந்தார். இப்போ பசுமை புரட்சியின் தந்தை உலக அளவில் நார்மன் போலக்கு, இந்திய அளவில் வந்து டாக்டர் MS Swaminathan. அடுத்தது பார்த்தோம்னா நீல புரட்சி. மீன் உற்பத்தியை பெருக்குவதற்காக, மீன் உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்படும் புரட்சி தான் நீல புரட்சி. அடுத்தது பிரெஞ்சு புரட்சி. இந்த பிரெஞ்சு புரட்சி வந்து ஐரோப்பாவில் நடந்த புரட்சி. ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஏற்பட்ட புரட்சி தான் பிரெஞ்சு புரட்சி. அடுத்தது பார்த்தோம்னா கருமை புரட்சி. கருமை புரட்சி எதுக்காக அப்படின்னா பெட்ரோலிய உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்படும் புரட்சி கருமை புரட்சி. அடுத்தது தங்க புரட்சி. தங்க புரட்சின்னு எதை சொல்கிறோம்னா தேன் உற்பத்தியை பெருக்குவதற்காக தங்க புரட்சின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இளஞ்சிவப்பு புரட்சி, அதாவது பிங்க் ரெவல்யூஷனு. இது எதுக்கு அப்படின்னா வெங்காய உற்பத்தியை பெருக்குவதற்காகவும் இறால் உற்பத்தியை பெருக்குவதற்காகவும் உண்டாக்கப்பட்ட புரட்சி தான் பிங்க் புரட்சி, அதாவது இளஞ்சிவப்பு புரட்சி, ஆங்கிலத்தில் வந்து பிங்க் ரெவல்யூஷனு. அடுத்தது மஞ்சள் புரட்சி. மஞ்சள் புரட்சி அப்படின்னா எண்ணெய் வித்துக்களை பெருக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட புரட்சி தான் மஞ்சள் புரட்சி. அடுத்தது அரக்கு புரட்சி. அரக்கு புரட்சி என்னன்னா தோல் உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட புரட்சி, அல்லது கோகோ உற்பத்தி. கோகோன்னா நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றோம் இல்லையா, அது வந்து ஒரு மரத்தோடைய விதை. கோகோ அப்படிங்கிற மரத்திலிருந்து உருவானதுனால தான் அதுக்கு பேர் கோகோ. இப்போ அரக்கு புரட்சி எது அப்படின்னா இந்த கோகோ உற்பத்தியை பெருக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு கோகோ புரட்சி. அடுத்தது சாம்பல் புரட்சி, உர உற்பத்தியை பெருக்குவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு சாம்பல் புரட்சி. அடுத்தது சிவப்பு புரட்சி, இது வந்து தக்காளி உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு சிவப்பு புரட்சி. அடுத்தது சுற்று புரட்சி, இது வந்து உருளை உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக உண்டாக்கப்பட்ட அமைப்பு உருளை புரட்சி. அடுத்தது வெள்ளி புரட்சி. வெள்ளி புரட்சி அப்படின்னா முட்டை உற்பத்தியை பெருக்குவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு வெள்ளி புரட்சி. அடுத்தது தங்க இலை புரட்சி. தங்க இலை புரட்சி எதுக்கு அப்படின்னா சணல் உற்பத்தியை பெருக்குவதற்காக உண்டாக்கப்பட்ட புரட்சி சணல் புரட்சி. அடுத்தது வெள்ளி இலை புரட்சி. வெள்ளி இலை புரட்சி அப்படின்னா பருத்தி உற்பத்தியை பெருக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட புரட்சி தான் அந்த வெள்ளி இலை புரட்சி. புரட்சியில் பல வகையான புரட்சிகளை பற்றி இன்றைய பயனுள்ள தகவலை நம்ம பார்த்தோம். இறுதியாக மகாகவி பாரதியார் அவர்கள் புதிய ஆத்திச்சூடியில், அதாவது ஆத்திச்சூடியில் ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி, பழைய ஆத்திச்சூடி, மகாகவி பாரதியார் எழுதிய ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி. அந்த புதிய ஆத்திச்சூடியில் ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு, அச்சம் தவிர ஆண்மை தவறேல் அப்படின்றதுல ஏற்பது இகழ்ச்சி அப்படின்றார். அதாவது ஏற்பது இகழ்ச்சி. ஒருத்தர் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று தானமாக கொடுத்தா அதை நம்ம ஏற்கக்கூடாது, ஏற்பது இகழ்ச்சி அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லை, நாமக்கல் கவிஞர், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் ஐயா அவர்கள், அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழன் என்ற ஒரு எண்ணம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும், தானம் வாங்கிட கூசிடுவான், தருவது மேலட பேசிடுவான், மானம் பெரிதென உயிர் விடுவான், மற்றவருக்காக துயர்படுவான் அப்படி எழுதுறாரு பாட்டு. இப்போ அந்த இதில் வந்து தானம் வாங்கிட கூசிடுவான் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாரு. அந்த காலகட்ட மக்கள் அப்படி இருந்தாங்க. நோட்டுக்கு ஓட்டு போடுற கலாச்சாரம் வந்துருச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அறிவு புரட்சி இன்றைய சமூகத்தில் உண்டாக வேண்டும் என்று பாடுபடுறேன். அதனால் இன்றைய இளைஞர்கள் சினிமா பின்னாடி போகாமல், கிரிக்கெட் பின்னாடி போகாமல், நாட்டின் வளர்ச்சிக்காக, சமூக மேன்மைக்காக ஒன்று சேர்ந்து கலாம் ஐயா அவர்களுடைய கனவை நனவாக்க போராடணும். நமது இந்திய தேசத்தின் விடுதலைக்கு எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் பாடுபட்டாங்க. அவங்க எதுக்காக சுதந்திரம் வாங்கி தந்தாங்களோ அந்த நோக்கம் இப்போ திசை மாறி போயிட்டுருக்கு. முன்ன வந்து வெள்ளையரிடம் நாம் அடிமைப்பட்டு கிடந்தோம். இப்போ கொள்ளையரிடம் அடிமைப்பட்டு கிடக்கிற சூழல் உண்டாயிருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா நோட்டுக்கு ஓட்டு போடுறது தான். அதனால் இலவசங்களை எதிர்பார்க்காம நல்லவங்களை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும். ஏன்னா கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரனான கக்கன் ஐயா அவர்களையும் கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களையும் நம்ம என்னைக்கு தோக்கடிச்சோமோ அன்னைக்கே நம்மளுடைய நாட்டின் வளர்ச்சி வந்து வீழ்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. எனவே இன்றைய மக்களுக்கு சமூக பொற்றாளர் ஞானச்சித்தன் நான் கேட்குற ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் ஓட்டுக்கு ஓட்டு போடாதீங்க, நல்ல வேட்பாளரை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.